ஐயரச மகள் தவசிநாத திநாத பெருமாளையில் பிறந்த மகள் தம்மகை அழகு பிள்ளை அரசன் மகள் மகன் ஐயா தவசிருந்து பிறந்ததால எங்க சுவாமியான தவசிநாத கொழுந்து கொழுந்து சிவபூசை செய்தவரா ஐயா சிவனை போய் அடைந்தவரா ஏ ஐயமந்தி தேவதைக்கோ

பொன்னுருகி அங்க புகழாக ஆண்டு ஆண்டு வரும் இருவருக்கும் அழகு பிரம்ம லோகப்பட்டனத்தில் பொன்னால குறவும் இல்லை பொங்கி சத்த சால்வு இல்லை ரிசிம் மன்னருக்கோ பொன்னுருகி பெண்ணாளுக்கோ இல்லை மன்னால் குறவும் இல்லை அவருக்கு மக்களால தாழ்வும் இல்லை குறைவும் இல்லை அவருக்கு மக்களால தாழ்வும் இல்லை அந்த பிரம்ம ரிஷி மன்னரு ஆளக்கூடிய மன்னர் தான் பிரம்மரிஷி மன்னர் பிரம்மரிஷி மன்னர் அந்த பிரம்மரிஷியினுடைய மனைவிதான் பொன்னுருகி பொன்னுருகி பிரம்மரீஜி கி பிரம்மலோகத்தில அம்ையே ஏறாள தாராளமாக சத்திச்வங்கல் மண்ண மணிகள் இருந்தாலும் இருந்தாலும் இந்த பிரம்மரீஜினுடைய கோலத்ொலியில் என்ன தெரியுமா கோலத்ொலியில் அய்யா அன்றாட காலமாக யுக யுக நாளாக அம்மா ஆதி கைலாயத்திலே கன்னிமுளையிலே கற்பக சோலையிலே கடவுளுடைய பூஜைகளை നടത്തി கொண்டிருக்கிறார் இருக்காரேங்க கடவுள் பூஜை செய்துவாராம் ஓ அம்ையே ஏ ி பின்னாலோ மாமையா சிவபூஜைகள் செய்பவர்கே செல்ல பிள்ளை அவருக்கு இல்லை சிவபூஜை செய்யக்கூடிய பிரம்மரிஜிக்கு முன்னுரிகி முன்னுரிக்கும் சொத்து சிவங்கள் மண்ணு மனைகள் ஏராளமாக இருந்தோ இருந்தோம் அப்பேற்பட்ட பிரம்மரிஜிக்கு மாமையோ அவர் கண்ணுக்கு பின்னாலே கடவுள் பூஜை செய்வதற்கு ஒரு கைக்குழந்தை இல்லை இல்லையே இல்லையே அந்திய காலத்திலே ஆண்டவன் பூஜை அரணார் பூஜை செய்ய ஒரு பிள்ளை இல்ல இல்ல இல்லை முன்னுரீ சொல்லுவாளா மன்ன வேறு மனவாளா எஜமான ரஜகிலியோ எனக்கு வைத்த பிராணநாதா நானும் இதுவரைக்கும் பிள்ளை இல்லை அந்த கண்ணுக்கு பின்னாலை நமக்கு காணியான குழந்தை இல்லை அண்டிய காலத்தில் அஞ்சிய காலத்தில் பிள்ளை நமக்கு இல்லை man கண்ணுக்கு பின்னால கடவுள் பூஜையை செய்ய வேண்டாமா செய்யணுமல்ல சாமி நம்ம அந்த காலத்துல நம்மள ஆதரிக்க ஒரு பிள்ளை வேண்டாமா வேணுமல்ல சாமி பிள்ளை இல்லாம இருந்தா இறைவன் பகவான் பூஜையை செய்வதற்கு யாரு இருக்கா நமக்கு யாருக்கா யாருக்கா ஐயா நான் சொன்னார் பிரமேரிஜி என்ன சொல்றாரு ஏடி அம்மா ஏ அம்மா பொன்வரிக்கு

യിലട <laughs>

பயப்படுதான் உனக்கு புத்திர சந்தான பாக்கிய வேண்டுமா வேணும் இல்ல ஜாமி உனக்கு பிள்ளை வர வேணுமானால் என்ன வடக்கு வாசல்ல போய் அக்னி பிரவேசம் இருந்து இருந்து ஆண்டவனுடைய தீர்த்தத்தையும் திருநீரையும் உன் மனைவி கையிலே கொடுத்தான் கொடுத்தியானால் உனக்கு அழகான புத்திர சந்தான பாக்கியம் உண்டு உண்டு உண்டப்பா இந்த ஆண்டவன் சொன்னவண்ணமாக அந்த பிரம்மரிஜி வடக்கு வாசல் வந்தால் அக்னி பிரவேசம் செய்தார் செய்தாரு தீர்த்தத்தையும் கையில் எடுத்தால் இறைவனிடத்திலே திருநீரையும் வாங்கினார் மனைவியின் இடத்திலான அந்த பிரமலகோடோடி வந்து வந்து தீர்த்தத்தையும் திருநீரையோ அந்த பொன்னுருக்கு கொடுப்போ அந்த பிரம்மரிஜி கொடுத்த போது அந்த பொன்னுரி கைல வாங்கி அவர் தீர்த்தத்தையும் அறந்துவார் திருநீர பூசுவார் ஐந்து மாதம் கழிந்திடும் அறவை அருபூரண

தவசிறந்து பிறந்ததினால் தவசிநாதன் என்றும் தவசிநாதன் என்றும் சிவனுடைய அருளால் குழந்தை பிறந்ததினால எனக்கு சிவக்கொழந்து என்று சொல்லி சிறப்பு பெயர் கொடுப்பாரோ சிவக்கொழந்து பாடகனோ காப்பது போ பருவமான அந்த ஆறு வயதிலே அருணர் மேல தியானமான ஆறு வயதிலே அந்த சின்ன மகன் சிவக்குழந்தைக்கு சிவக்குழந்தைக்கு ஆண்டவன் மேல தியானமாக ஆறு வயதிலே ஆண்டவன் மேல தியானமாகி அம்மா பேர் விட்ட அழகு திருமகன் ஆ மகன் 68 வயதுக்குள்ளே அப்பா பிரம்மর্ষি இடத்திலே எல்லா கல்விகளையும் படித்தார் நான் படித்தார் தேவாரம் திவ்ய பிரம்மந்தம் அம்மா திருவாசகம் அதானே இப்படி இறைவனுடைய அம்மா திருவடையாரர்கள் அம்மையோ அனைத்து கலைகளையும் படித்தார் 12 வயதுக்குள்ளே பாலகன் சிவகுளند சிவகுளند படித்தார் படித்ததோர் பாலகன் 12 வயதான உடனே அம்மா அப்பா பிரம்மর্ষি இடத்திலே கேட்கார் ஏ அப்பா ஏ பிரம்மর্ষি ஏ பிரம்மর্ষিயேஎனக்கோ வயது பதினாறு

புளித்தோல் போர்வ ஆனைத்தோல் ஆசனம் எல்லாத்தையும் எழுந்துகிட்டு அப்பா கிட்ட வந்தாரு இந்த சிவக்குழுந்து

பக்கத்தில் கடவுள் பூஜை கன்னிமூல பக்கத்திலே கடவுள் பூஜைகளை நடத்துறான் சிவக்கொழில் ஆறு கால பூஜைகளை கடவுளும் தவறாம நடத்துறான் சிவ குழந்தை சிவ குழந்தை செய்யும் பூஜை நாளுக்கு நாளா நாளுக்கு நாளா வளர்ந்து கொண்டே இருக்கு இருக்கிறது பதினாறு வயசு பாலகம் கூடிய பூசை அல்ல கிடையாது பெரிய வேதாந்த வேதியை நடத்தக்கூடிய பூசையிலிருந்து பதிமடங்கு பூஜையை நடத்திட்டார் நடத்திட்டு இருக்காரு சிவ குழந்தை பாலகன் அதுல பூசை

மலை சிவகுளந்து களையும்ட்டான். மணி உறங்கிட்டு தான கங்காதேவி எடுத்துட்டு உறங்குதே. அப்ப நம்ம வந்துட்டேன் சாமி பூஜையை செய்யக்கூடாது கூடாது. கூடாது என்று இந்த சிவகுளந்து ஆத்து படித்றையில மாத்த விருச்சார். அப்படி சிவபெருமானை நினைச்சு அப்படியே அ விழுந்து உறங்கிட்டாரு என்ன பிடிச்ச சிவபெருமான உறங்கிட்டாரு அவன் பொழுது விடிஞ்சு போச்சு விடிஞ்சிடுது வெள்ளி கிழமை ஆச்சு விடிய கால நேரம் ஆகிடுதா விமலன் பூஜை இன்னைக்கு நடத்த முடியாம ஆகிடுதா ஆகிடுதா ஐயா என்ன சிவ I'm a know. இவ்வளவு நாள் செஞ்ச பூஜையை யாக்காம யாத்துக்கிடாமல் பொழுது தவறு வந்துட்டேன் ஐயா எனக்கு சாபம் போல யாரோ கூவிட்டான் சாமி இனி பூஜையை செய்ய நின்னு நின்னு சாமி சிவனுடைய லிங்கத்தை பிடித்து சிவக்குழந்தை கேட்ட போதே சிவபெருமா பிரச்சனமாகி பிரசனமாகி ஏ அப்பா ஏ சிவக்குழந்த ஏ சிவக்குழந்த நீ அரசலையில் பிறந்ததினால் அரசன் மகன் உன் பெயரு தவசி இருந்து உன்னை பெற்றெடுத்ததினால் தவசிநாதன் இரண்டாவது பெயரு இந்த சிவனுடைய அருளா நீ குழந்தையாக பிறந்ததினால் சிவ குழந்தை உன் பெயரு மாமப்பா அப்பா இன்னையில இருந்து நீ சிவபூஜை கைலாசத்துல செய்ய வேண்டாம் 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 இருக்கக்கூடிய இந்த இந்த தளத்தில் இந்த கைலாசத்தில் என்னுடைய சிவலிங்கத்தை சேர்த்து அனைத்து பிடித்தால நீ சிவன் இணைந்த பெருமாளாக சிவன் அடைந்த பெருமாளாக போய் அமரணும் நீ நீதான் ஆளுமைக்கு அதிகாரம் உனக்கு தான் அண்ணாவி தெய்வம் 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 கட்டுப்பட்டு தான் மட்டுள்ள பரிவார தேவதைகள் நடத்த அதனால இந்த கைராஜத்தில் பெருமாளாக இருக்கணும் இருக்க வேண்டும் உனக்கு பூலோக தேசத்திரி நீலவதான பொங்கல் வைத்து பொங்கல் வைத்து ஒரு செங்கிலாகி உனக்கு பழி கொடுப்பா கரைக்காத பானையோ பானக்கரையும் உனக்கு கனியாத கதளி கதளி பாடம் ஏ அரசன் மகனே சிவபெருமா சிவ பெருமா உனக்கு அது மேட்டும் அல்லாமல் உனக்கு அவளு ஒரி கடலையோடு உனக்கு அச்சு வெள்ளமும் தான் படைத்து தான் படைத்து ஒண்ணி சிவன் அணைந்த ஆ பெருமாளாக பெருமாளாக உன்னை பூலோக மக்கள் எல்லாம் கைப்பாரே பெருமாளாக எங்க அரச நல்ல கையில கடவொழியிடம் நிலைய வாங்கி ஆக்குவரம் அழிக்கும் நரங்கள் ஆயிரத்தி எட்டு யுவதனமோ நூத்தி எட்டு திருப்பதியோ அழகுடனை சேர்வை செய்து தேவர்கள் மலர் சொரியோ சொரிமத்தையும் காவுக்குள்ள ஐயனார் இளமதியில அழகு கோடி நிறங்கள் வாங்கி நீதி உள்ள நாடுதான தான நேர்ம உள்ள நாடுதான பாப்பா குடி தன்னதியில எங்க யாதவரும் மக்களிடோ இந்த கரடி மாடன் வாசலில சிவன என்ற பெருமாளாக பாப்பா குடி யாதவர் சமுதாயத்தில் வந்து அலகோடு நிலைய வாங்கினார்